எனது அன்பு நேயர்களே வணக்கம். உலகெங்கும் வாழும் Bapu's Scientific Astrology சேனலின் மகர ராசி அன்பர்களே, அஷ்டமாதிபதி சூரியன் ராசியில் மகர ராசியில் வருவதுதான் தை மாதம். அதனால்தான் இதற்கு பெயர், அந்த நாள் வரக்கூடிய நாளிற்கு மகர சங்கராந்தி, மகர மாதம் என்று பெயர். இந்த அஷ்டமாதிபதி என்றால் அச்சச்சோ என்று பயமென்று ஏதும் கிடையாது. மிக அற்புதம். நான் இதற்கு முன்பு பல பதிவுகளை தந்திருக்கின்றேன் அஷ்டமாதிபதியினுடைய அற்புதங்கள் என்று. இந்த தை மாதம் 2025 குரோதி வருடம் துவங்கி சுபச்சூரியனாக கோடிகள் தேடி வரக்கூடிய அமைப்பு என்பது ஆரம்பிக்கிறது. இந்த ரகசியத்தை புரிந்து செயல்படும் போது நுட்பத்தோடு செயல்பட்டு மிகப்பெரிய அற்புதங்களை செய்வீர். இந்த தை மாதத்தில மிக சிறப்புகள் என்னவென்றால், தனுசு ராசியிலே புதன் இருப்பார், 6ஆம் இடத்து அதிபதி. ஆகையினால் தொழில் விரிவாக்கம், நிலம் வீடு வாங்குவதற்கான வாய்ப்பு என்று எல்லா வகைகளிலுமே விரிவாக்கக்கூடிய அமைப்புகளை தரக்கூடிய மிக பெரும் அற்புதங்கள் எல்லாம் இருக்கிறது. அது மட்டுமல்ல, தொடர்ந்து இந்த சூரியன், அஷ்டமாதிபதி சூரியன் காலபுருஷ தத்துவத்தில 5ஆம் இடத்திற்கான அதிபதி. ஆகையினால் மகரத்திற்கு அஷ்டமாதிபதியாக இருந்தாலும் கூட காலபுருஷ தத்துவத்திலே பூர்வ புண்ணியத்தின் முழு பலன்களையும் அள்ளித்தரக்கூடிய அற்புதத்தை, அந்த அற்புதம் பொதிந்த அழகிய விஷயங்களை எல்லாம் மகரத்திற்கு வரும்போது அள்ளித்தரக்கூடியதாய் அமையும். ஆகையினால் தெய்வ நம்பிக்கையோடு ஆத்ம பலம் என்று சொல்வார்கள் அல்லவா, நம்பிக்கை. நம்பிக்கை என்பது மிக மிக முக்கியம். ஏனென்றால் சூரியன் உங்களுடைய ராசி மகர ராசிக்கு வரும்போது கிட்டத்தட்ட அது ஒரு மாத காலம். அந்த ஒரு மாத காலமும் நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள், ஒரு இலக்கை நிர்ணயிக்கிறீர்கள் என்றால், அதாவது ஒரு ஆம்பிஷன் நிர்ணயிக்கிறீர்கள் என்றால் அதிலே வெற்றி பெறக்கூடிய அமைப்பை தந்துவிடும். அது எப்படி அமையும் என்றால், அதிலே ஒரு கட்டுப்பாடு, ஆர்கனைஸ்டாக, ஸ்ட்ரக்சர்டாக, டிசிப்ளின் அண்ட் ஸ்ட்ரக்சர்டாக அமையக்கூடியதாக இருக்கும். ஆகையினால் எதற்கும் அஞ்ச தேவையில்லை. அது மட்டுமல்ல, மகர ராசியிலே மகர சூரியனாக இருப்பவன் இப்போது மிக மிக சுப சூரியனாக இருக்கிறார். உங்களுடைய முயற்சிகளுக்கு, விரிவாக்கத்திற்கு. ஏனென்றால் இந்த முயற்சி விரிவாக்கம் என்று ஏன் அடிக்கடி இந்த பதிவிலே சொல்கிறேன் என்றால், குரு 12ஆம் இடத்திற்கு அதிபதி, 3ஆம் இடத்திற்கு அதிபதி. இந்த குருவானவர் 5ஆம் இடத்திலே, மகரத்திற்கு 5ஆம் இடத்திலே நின்று இப்போது வக்ரம் பெற்று மகர ராசியை பார்க்கிறார். ஆகையினால் ஒரு விரிவாக்கத்தை எதையும் பெரிதாக தருவார். நல்லதை நினைத்தீர்கள் என்றால் நல்லது மிகப்பெரிய அமைப்பிலே இருக்கும்.
அது 12ஆம் இடம், விரயஸ்தானத்திற்கு அதிபதி 5ஆம் இடத்துல இருப்பது என்னவென்றால் பூர்வ புண்ணிய பலனை விரிவாக்கத்தில் தருவார். அதை நினைத்து பார்க்க முடியாத அதிர்ஷ்டம். இதற்கு மற்ற கிரகங்களும் அற்புதமாய் துணை நிற்கிறது. இதே சமகாலத்திலே, இதே தை மாதத்திலே சற்றேறக்குறைய 20-21 ஜனவரி 2025 செவ்வாய் உங்களுக்கு 11ஆம் இடத்துல அதிர்ஷ்டத்தை, அதாவது லாபத்தை தர வேண்டும் என்றால் அதிர்ஷ்டம் வேலை செய்து லாபமாக வர வேண்டும். அப்படி லாபத்தை தரக்கூடியவனே பாதகாதிபதியாக வரக்கூடியதுதான் இந்த மகரத்தின் தன்மை. ஆனால் அந்த செவ்வாய் நீச்சம் பெற்று 7ஆம் இடத்துல இருந்து அதுவும் ராசியை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய சமயம். இப்படி எப்படி இருந்தாலும் நீச்சம் பெற்ற செவ்வாய் வக்ரம் பெற்று இந்த 21 ஜனவரியிலே அவர் பின்னோக்கி மீண்டும் மிதுனத்திற்கு சென்றாலும் கூட, 6ஆம் இடத்திற்கு சென்றாலும் கூட அற்புதமான பல நிலைகளிலே விபரீத ராஜயோகங்களை அள்ளித்தரக்கூடிய அற்புதம். உழைப்புக்கு முதலிடம் கொடுங்கள். இந்த உழைக்கும் போது இப்போது மிகப்பெரிய அத்தாரிட்டி என்று சொல்வார்கள் அல்லவா, ஒரு பொறுப்பு, நீங்கள் சொன்னால் மற்றவர்கள் செய்யக்கூடிய ஒரு அமைப்பை ஏற்படுத்தி கொள்ள முடியும். அதேபோல் உங்களிடம், அதாவது அச்சுறுத்தும், நீங்கள் மற்றவர்களை அச்சுறுத்தும் அளவிற்கு, உங்களை கண்டால் மற்றவர்கள் பயப்படக்கூடிய அளவிற்கு ஒரு அமைப்பை தரக்கூடிய, அந்தஸ்தை தரக்கூடிய, உயரத்தை தரக்கூடிய, அந்த உயரத்திலிருந்து பலவற்றை நீங்கள் ரசித்து ருசித்து பார்க்கக்கூடிய அமைப்பை கிட்டத்தட்ட ஒரு 5 மாத காலங்களுக்கு உச்சம் பெறக்கூடிய சுக்கிரன் ராகுவோடு இணைந்து செய்வான். 3ஆம் இடத்திலே சில விஷயத்தை மாற்றி யோசித்து பாருங்கள். சாதாரண டீ கடை என்றால் அதை இப்போது ஆன்லைன் வர்த்தகமாக மாற்றும் போது அற்புதமாக கோடிகளிலே சம்பாதித்த நபர்கள் எனக்கு தெரியும். அதே போல் சாதாரணமாக பாக்கு விற்றிருந்தவர்கள் கூட இப்போது பல கோடிக்கு அதிபதி ஆகிவிட்டார்கள். அந்த 3ஆம் இடம் அப்படி ஒரு விஷயம். அதிலே ராகுவோடு சுக்கிரன் சென்று இணைந்து மிக விசித்திரமாக இத்தனை நாட்கள் ராகுவோடு சுக்கிரன் இணைவது என்பது 110 நாட்கள். ஆகையினாலே ஒரு 100 நாள் ஒரு படம் ஓடினால் சாதனை என்பார்கள். இந்த படம் 100 நாளை தாண்டி ஓடுகிறது உங்களுக்கு. அப்போது மிகப்பெரிய வெற்றி, சில்வர் ஜூப்ளி, கோல்டன் ஜூப்ளி எல்லாம் தாண்டி பிளாட்டினம் ஜூப்ளி போன்ற ஒரு வெற்றி. இது சாதாரணமாக சொல்வதற்கல்ல, இது ஒரு லாங் லாஸ்டிங் சக்சஸ், நீண்ட நெடுங்காலத்திற்கு உங்கள் வாழ்க்கைக்கு பயன்படக்கூடிய ஒரு வெற்றியை தரும். அது மட்டுமல்லாமல் இப்போது நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள் எல்லாம் ஆங்கிலத்திலே சொல்வார்கள் அல்லவா, நோ நான்சென்ஸ் ஆட்டிடியூட் இருக்கும் என்று சொல்வார்கள். அதாவது எதிலுமே தவறாகவோ அல்லது பிழையாகவோ ஆகிவிடாத ஒரு மனப்பக்குவம் மனப்பாங்கோடு செய்யக்கூடிய அமைப்பு என்பது இருக்கும். அது மட்டுமல்ல, இப்போது தெளிந்த நீரோடை போன்று சூரியன் அஷ்டமாதிபதி, காலபுருஷத்தில் 5ஆம் இடத்து அதிபதி, குருவினுடைய முழு சுபரனுடைய பார்வை பலத்தோடு இருக்கக்கூடிய வருடம் இது மட்டும். அடுத்த வருடமும் ராசிக்குள் சூரியன் வருவார். ஆனால் குருவினுடைய பார்வை அப்போது உங்களுக்கு தை மாதத்துல இருக்காது, அடுத்த தையில. ஆகையினால் இந்த தை இப்போது மிக அற்புதமாக நீங்கள் உயர்வதற்கு தரக்கூடிய ஒரு வழியாக அமைகிறது. அது மட்டுமல்ல, இப்போது பொறுப்புகளை நீங்கள் எந்த பொறுப்புக்கு முக்கியத்துவம் தர வேண்டும் என்று நிர்ணயித்து செயல்படக்கூடிய அமைப்பு ஏற்படும். அப்படி இதுவரை இல்லை என்றால் வரக்கூடிய, அதாவது பிப்ரவரி 14 வரை இந்த நிலையிலே சூரியன் உங்களுடைய ராசியில் இருப்பார். அதன் பின் இரண்டாம் இடத்திலே சென்று சனியோடு சேருவார். அப்போது சிறு சிறு மோதல் போக்கென்றாலும் பல நிலைகளிலே உயர உயர உங்களை உயர்த்துவதற்கு இதே சம காலகட்டத்தில் சுக்கிரன் சென்று ராகுவோடு இணைந்து விடுகிறார். ஆகையினாலே இரண்டாம் இடத்திற்கு சூரியன் பிப்ரவரி 14 சென்றாலும் கூட சிறு தடை தாமதங்கள் இருக்கும். ஆனால் அந்த வெற்றி பாதையில எந்த பிரச்சனையும் வராமல் இருக்கும். ஸ்டெடி ப்ராக்ரஸ், தொடர்ந்து, அதாவது சிங்க நடை போட்டு சிகரத்தை ஏறக்கூடிய அமைப்பு என்பது இருக்கும். அந்த சிங்க நடை நீங்கள் பார்த்தால் தெரியும், மெதுவாக சென்று கொண்டிருக்கும். திடீரென்று ஒரு பாய்ச்சல் பாய்ந்து இரையை தானாக தூக்கும். அப்படி ஒரு வெற்றியை பெற இலக்கை நிர்ணயித்து செயல்படும் போது அந்த ambitious, discipline and structured things will get you to the long lasting success. உங்களுடைய இலக்குகளை ஒரு ஒழுக்கத்தோடும் ஒரு நிதானத்தோடும் செயல்படுத்தி வெற்றியை நீண்ட கால வாழ்க்கைக்கான வெற்றியாக மாற்றி அமைத்துக் கொள்வதற்கு இது மிக சிறந்த காலமாக அமைகிறது. தொழில் சுகம் பெறக்கூடிய, தொழிலால் சுகம் பெறக்கூடிய மிகப்பெரிய அமைப்பு. ஆகையினால் இந்த காலகட்டத்திலே பெண்களால் உங்களுக்கு முன்னேற்றம் இருக்கும். ஆகையினால் பெண்களே, நீங்கள் பெண்களாக மகர ராசிக்காரர்கள் இருந்தாலும் கூட பெண்களை அரவணைத்து செல்வது, மதித்து செல்வது வெற்றியை தரும். எனது அன்பு நேயர்களே, வெற்றி வருகிறது. ராஜலட்சுமி உங்களுக்காக காத்திருக்கிறாள். ஆகையினால் வாசக்கதவை மட்டும், அதாவது முயற்சி என்ற வாசக்கதவை மட்டும் திறந்து விட்டீர்கள் என்றால் போதும், சுபச்சூரியன் கோடிகளை தேடி வந்து உங்களுக்கு தருவார். அன்பு நேயர்களே, மகர ராசி என்பவர்களை தொடர்ந்து இணைந்திருங்கள். இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பதிவு பிடித்திருந்தால் லைக் செய்து மற்ற உங்களுடைய உற்றார் உறவினர் நண்பர்கள் மகர ராசியில இருந்தால் அவர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். நன்றி.